Hi friends, welcome to Sudha's Life. நம்ம வந்து பழவேற்காடுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி மீன் மார்க்கெட் மீன் வாங்கலான்னு வந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ வந்து மீனும் வந்து நிறைய இருக்குன்னு கேள்விப்பட்டோம். சரி, அதனால் பார்க்கலான்னு வந்திருக்கோம். இப்போ தான் வந்து ரீச் ஆயிருக்கோம். நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன மீன் என்னென்ன ரேட் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்ம கூட்டம். எப்படி வீடியோ எடுக்க போகிறோம், எப்படி வாங்க போகிறோன்னு தெரியல. என்னங்க இவ்வளோ கூட்டமாக இருக்கு? சரியான கூட்டம். வீடியோ எப்படி எடுக்க போறோம்னு தெரியல, பார்க்கலாம். செம்ம கிரௌடு. சங்கரா மீன் அது எவ்வளோ இது கிலோ? நானூறு ரூபாவா? இது என்ன மீன் இது?
தும்பிலிமா, தும்பிலி.
ஓ, தும்பிலியா? ஆறுநூறு. பெருசுல? இல்ல இல்ல பெருசுன்னு சொல்றேன். ம், அது என்ன மீன்? ஆ, துள்ளு. எவ்வளோ அது கிலோ? நூறா? ஓ, முள்ளா இருக்குமா? சரி சரி சரி.
நண்டு எவ்வளோ இது? இது பாருங்க, ஒரு கிலோ வந்து இரநூறுபாவா இந்த நண்டு. பார்த்துட்டு வரேன். மடவை எவ்வளோ? இது என்ன மீன்? ஓ ஓகே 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 ஓகே. இது குட்டி நண்டு பாருங்க. இது இதோ இருக்கு பாருங்க எறா. இது எவ்வளோ போ எறா கிலோ இரநூறுவாவா? ஓ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல. இது ஆத்து எறா. இது இங்கே பிடிக்கிறதா? எவ்வளோ அது மட்டும்? இந்த எறா வாங்க. இல்லை இல்லை பார்க்குறோம். இது மடவ மீனா? இது இது எவ்வளோ இது கிலோ? இரநூறுபாவா கிலோ. இதோ இருக்கு பாரு நாக்கு, பெரிய நாக்கு, சூப்பர் நாக்கு. அது வாங்கி வச்சிருக்காங்களா யாரோ. நிறைய பெரிய மீனே இல்லை, எல்லாம் குட்டி குட்டி மீனா தான் இருக்கு. நம்ம பார்க்கலாம் வாங்க. பார்த்துட்டு பார்த்துட்டு வரோம் பாட்டி. ஏன் பெரிய மீன் எல்லாம் சின்ன சின்ன மீனா தான் இருக்கு. கிலோ இரநூறுபாவா இந்த மீன். நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எல்லாம் எடுத்துட்டு வந்து கொட்டுறாங்க போல, எல்லாம் பிரிக்கிறாங்க என்னென்ன மீனுன்ட்டு. நாக்கு நாக்கு நம்ம வாங்கி ஐஸ் போட்டு வச்சா நல்லா இருக்குமா?
இப்போ வெயில் இது எத்தனை போகிறது லேட் ஆகும்.
யாருக்குன்னா கொடுத்து கொடுக்க முடியாதுல்ல இங்க. சங்கரா இது எவ்வளோ கிலோ? கிலோ எவ்வளோ? சூப்பரா இருக்கு பாரு, நல்லா பல பலன்னு இருக்கு. அந்த நாக்கு எவ்வளோ? ரெண்டே ரெண்டு தான் இருக்கா? ஆ எவ்வளோ வரும் கிலோ? இரநூறாவா? பார்த்து சொல்லுங்க. ரெண்டு இரநூறுவா. இது கிளி மீன் தானே இது? வரும் கிலோ? ஓகே, அது கெளுத்தி மீன் தானே அது? ஒண்ணு கையில எடுத்து காட்டுங்க.
அது ஒன்று எடுத்துட்டாங்களே. ஓ, எடை போடுறாங்களா? Okay okay. அது எவ்வளோ கிலோ கெளுத்தி? எண்பது ரூபா அது கிலோ. கடல்ல வர கெளுத்தி மீன். எறா பாருங்க, இந்த இரநூத்தி ஐம்பதா? அதுவும் இரநூத்தி ஐம்பதா அது கிலோ. இது எவ்வளோ தெரில பாட்டி, இது எவ்வளோ? அந்த காணாங்கழுத்தி வந்து நூற்றி ஐம்பது ரூபா. ஜூம் பண்ணுங்க, நூற்றி ஐம்பது ரூபா. ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஆனால் நல்லா. நம்மளோட ஃபேவரட் நாக்கு மீன் பாருங்க. திரு அண்ணா, இது எவ்வளோ கிலோ? நல்லா டக்கு டக்கு டக்குன்னு காலி ஆயிடுதுல. இரநூத்தி ஐம்பதா அது கிலோ. பா பொடி எறா. காணாங்கத்தை எவ்வளோ இது கிலோ? ஒன் ஒன்றரை கிலோ இரநூறுபாவா இது? அதான் இருக்கு மீன், வேற இல்லை. இங்க கொஞ்சம் பெருசா இருக்கு. பாறை எல்லாமே வச்சிருக்காங்க. போயிட்டு போட்டுக்கு போனோம், போயிட்டு வரும்போது வாங்கிக்கிறோம். இப்ப வாங்கிட்டேன். ஆ,
அது உன்னோட விருப்பம்.
இது எவ்வளவு சொல்லுங்க விலை மட்டும்?
போயிட்டு வந்து வாங்கி.
விலை விலை மட்டும் சொல்லுங்களேன்.
விலை இரநூத்தம்பது.
நண்டா? இது நாக்கு எவ்வளவு? ரெண்டு நாக்கு
நாக்கு நானூறுரூபா ஒரு கிலோ.
ஒரு கிலோவா? காணாங்கழுத்தி
அங்கரா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.
இதோ பாருங்க. அப்படியா?
கடமா இரநூத்தி பத்து.
இரநூத்தி பத்தா?
என்ன என்ன கேட்க போற?
இது என்ன மீனுமா?
அது பாறை.
சூப்பர் சூப்பர். ஓ, ஆறுநூறு ரூபாவா? சரி, எவ்வளோ ஃபைனலாக எவ்வளோ தருவீங்க?
நம்ம மீன் வந்து போய் பார்த்தோம், பார்த்துருப்பீங்க. பெரிய மீனே இல்லை, எல்லாம் வந்து சின்ன மீன் தான். ஆனா வந்து செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்குது. அப்படியே அந்த இப்பதான் பிடிச்சதோ பாருங்க, போட்டு இங்கே தான் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அப்படியே கொண்டு வந்து விற்கிறாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்குது. நம்ம வந்து பழவேற்காடு, நம்ம இங்க பார்த்தீங்கன்னா லைட் ஹவுஸ் தெரியும், அது இருக்கு பாருங்க பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜு மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியும், ஃபிஷ் மார்க்கெட்டு. இதெல்லாம் நம்ம வண்டியில வந்து அந்த பிரிட்ஜு மேல போகாம கீழே வந்தீங்கன்னா இங்கேயே பாருங்க எத்தனை போட்ஸ் நிக்குது பாருங்க. அப்படியே எடுத்துட்டு வந்து எடுத்துட்டு வந்து அப்படியே இது பண்றாங்க. நீங்க இங்க வந்துட்டு நம்ம இங்க பீச்சுக்கும் நம்ம போயிருப்போம், நம்ம உள்ள அங்கேயும் நீங்க போகலாம். போயிட்டு வந்து கூட ஒரு ஆறு ஏழு மணி வரைக்கும் இந்த மார்க்கெட் இருக்குமா. ஆனா இன்னைக்கு வந்து சின்ன சின்ன மீனுங்க தான் நிறைய இருந்தது. இறாவும் பார்த்தீங்கன்னா வீடியோல பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டியா தான் இருந்துச்சு. என்ன ஒண்ணு, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் இல்லாம உடனே பிடிச்சி கொண்டு வந்து உடனே நம்ம வாங்கி ஃப்ரெஷ்ஷா செய்யலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thank you.